Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. முதல் promo லயே Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு மிகப்பெரிய கலவரம் நடக்குது. அதுலயும் குறிப்பா ரயான பொறுத்தளவுல ராணவ அடிக்கிறாரு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த முதல் promo வை பொறுத்தளவுல இந்த வார வீக்லி டாஸ்கான நீயும் பொம்மை நானும் பொம்மை அப்படிங்கிற டாஸ்க்கை தான் கட்டுறாங்க. ஆனா இன்னைக்கான டாஸ்கை பொறுத்தளவுல அவுட்டான நபர்களும் விளையாடலாம். அதாவது யாரோட பொம்மை உள்ள போக கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்கள ஹோல்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. டாஸ்க் நடக்குதுங்க. இந்த ரவுண்டை பொறுத்தளவுல ஜெஃப்ரி, சிவகுமார், அருண், பவித்ரா, மஞ்சரி, ரயான், சாச்சனா, ஆனந்தி இந்த 8 பேருமே விளையாண்டுகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் மஞ்சரிய ஜாக்லின், சௌந்தர்யா இவங்க 2 பேருமே ஹோல்ட் பண்றாங்க. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா ரயான, முத்து, சாச்சனா இந்த 2 பேருமே ஹோல்ட் பண்றாங்க. அடுத்ததா காட்டுறது ஜெஃப்ரிய ராணவ் வந்து ஹோல்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல இருக்கிற ரயான பொறுத்தளவுல ராணவ் நீ பொம்மையெல்லாம் தொடவே கூடாது, நீ போட்டியாளரை மட்டும் தான் ஹோல்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஒரு சலசலப்பு வருது. அதுக்கப்புறமா டாஸ்க் முடிஞ்ச மாதிரி காட்டுறாங்க. அதாவது எல்லாருமே அவங்க கிட்ட இருக்கிற பொம்மைகளை டால் ஹவுஸ்ல வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா சர்ச்சைகள் போயிட்டு இருக்குது. அந்த இடத்துல ரயான் வந்து உன்னோட வாயை உடைச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி ராணுவ பார்த்து கையை ஓங்கிட்டு போறாரு, அடிச்சிடுறாரு. ராணுவும் திரும்ப ரியாக்ட் பண்றாரு. இருந்தாலும் அந்த இடத்துல இருக்கிற ரயான் வந்து என்னையே அடிச்சுட்டா நான் சும்மா விட மாட்டேன், அவன்லாம் ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கான். இப்படி பெரிய கலகலப்பாவே மாறின உடனேயே ராணவ, முத்து, அருண் இவங்க 2 பேருமே சேர்ந்து ஹோல்ட் பண்றாங்க. அதே நேரத்துல ரயான் வந்து ஓவரா துள்ளிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல ரயானுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அன்ஷிதா, பவித்ரா இவங்க எல்லாருமே பேசுற மாதிரி காட்டியிருக்காங்க. இருந்தாலும் இந்த இடத்துல ரயான் வந்து நான் விடவே மாட்டேன், நான் அவனை அடிச்சுட்டு தான் அடங்குவேன் அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காரு. உண்மையாவே இந்த promo வை பார்க்கும்போது ரயான் நீ எதுவுமே பண்ணல அப்படிங்கறதுக்காக ஏதாவது பண்ணி ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போறியாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உண்மையாவே ரயானோட உண்மையான முகங்கள் வெளிவந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த டாஸ்க் தொடங்கணும்னே சொல்லியிருந்தாரு, நான் அமைதியான ஆள்லாம் கிடையாது, எனக்கும் கோவம் வரும், நானும் சண்டை போடுவேன், காட்டுறேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா ஒருத்தனை அடிக்கிறது தான் வீரம் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. கேமை கேமா பார்த்து விளையாண்டா நல்லா இருக்கும். ரயான் இந்த இடத்துல பண்ணது மிகப்பெரிய தவறு. ரயானுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புனாலும் நல்லா இருக்கும் அப்படிங்கறதான் என்னோட கருத்து. ஆமாங்க, விதிமீறல் நடக்கவே இல்லையா? இந்த பொம்மை டாஸ்கை பொறுத்தளவுல முதல்ல விதிமீறலை ஸ்டார்ட் பண்ணதே ரயான், ஜாக்லின் இந்த 2 பேரும் தான். ரஞ்சித் கையில இருக்கிற பொம்மையை வாங்கிட்டு வேறொரு பொம்மையை கொடுத்தது இந்த ஜாக்லின், ரயான் இந்த 2 பேரும் தான். முதல் ரவுண்ட்லயே விதிமீறலை இவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா நேத்து முத்துக்குமாரன் அவுட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக அருண் பிரசாத், சிவா இவங்க 2 பேருமே ஒரு கேவலமான கேமை பிளே பண்ணாங்க. அதாவது மத்தவங்க எல்லாருமே ஓடி வரும்போது வாசலை பிளாக் பண்ணி நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நின்னாங்க. அதனால மஞ்சரிக்கு அடிபட்டுச்சு. இருந்தாலும் அருணும் சிவாவும் நாங்க இப்படி ஒரு பிளான் பண்ணோம் அப்படிங்கிறத சொல்லவே இல்லை. அவங்களுக்காக குறும்படம் போட்டாதான் மக்களுக்கு தெரியும். எபிசோட்ல கூட அருண், சிவா இவங்க 2 பேருமே வாசலை மறைச்சு ஹோல்ட் பண்றதை காட்டவே இல்லை. மஞ்சரி எதிர்ச்சியா விழுந்த மாதிரி தான் காட்டியிருந்தாங்க. இப்படி இந்த பொம்மை டாஸ்கை பொறுத்தளவுல பல விதிமீறல்கள் நடந்திருக்குது. இருந்தாலும் ஒரு போட்டியாளரை நான் வாயை உடைச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி அடிக்க போனது மிகப்பெரிய தவறு. அந்த வகையில ரயானுக்கு ரெட் கார்டு இல்லைனாலும் ஒரு எல்லோ கார்டாவது கொடுத்து எச்சரிக்கணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.